ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to Cittukkuruvi. Friends, நான் வீடியோ போட்டு 2 வாரம் ஆகுது. எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறது தான். ரெண்டாவது வந்து நான் வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி வீடியோவாக நான் போடணும் அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. மற்றது குக்கிங் வீடியோ இந்த மாதிரிலாம் கொடுக்குறத விட ஒரு விவசாயத்தில் வந்து நான் எப்படி வந்து ஒரு விதையை போடுறேன், அதை எப்படி வந்து முளைக்கிது, அதுக்கப்புறம் ஹார்வெஸ்டிங் எப்படி பண்ணுறேன், இதெல்லாம் தான் எனக்கு ஷேர் பண்ணிக்க ரொம்ப ஆசை. பார்க்கலாம். எனக்கு இதே வீடியோ நான் இதே மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோவை நான் கொடுக்கணுன்னா என்னால் வந்து 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வீடியோ தான் நான் போட முடியும். ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் தான் நான் எடுத்திருக்கேன். நான் வீடியோ போடாததுக்கு கூட அதுதான் ரீசன். வீடியோ வந்து நமக்கு எந்தளவு ரீச் ஆகுதோ ஆகலையோ, ஆனால் நான் கொடுக்குற வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. இந்த பறவைகள்லாம் பாருங்கள், அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறகு முளைச்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். குலோப் ஜாமுன் மாவு வந்து வாங்கி போட்டு 2 வாரமாக அப்படியே இருந்தது. ஸோ வந்து கொஞ்சம் குலோப் ஜாமுன் பண்ணிட்டேன். அதாவது நம்ம வெளியில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலையே வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றது ஹெல்த்தியாகவும் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் மீஷோவில் வந்துட்டு ஒரு ட்ரீ வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு. எல்லோரும் வளர்த்துறாங்களே, இது வந்து நம்மளுடைய இந்த ஒரு கிளைமேட்டுக்கு வருமா அப்படின்னு எனக்கு ரொம்ப டவுட்டு. சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னடா பேக்கிங் இப்படி வந்திருக்கேன்னு பக்குன்னு இருந்துச்சு. நைட்டு 9 மணிக்கு தான் வந்து அவங்க டெலிவரி பண்ணாங்க. வாங்கி பார்த்தோன்னே எனக்கு செம கோவம். ஐயையோ போச்சு, இது வருமா என்னவோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா வேர் இல்லாமல் கூட ஒரு மாதிரி காஞ்சு போயிருந்தது. அதுக்கப்புறம் யூடியூப் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்தா இந்த செடியை பொறுத்த மட்டும் ஒரு 10 மாதம் ஆனாலும் இது ஒன்றுமே ஆகாதுங்களாமா, அப்படியே இருக்குமாமா. ஒரு 10 மாதம் கழித்து நம்ம எடுத்து வச்சோம்னாலும் அருமையாக வரும்னு போட்டிருந்தது. அப்புறமே தான் எனக்கு அப்பாடா அப்படின்னு வந்து நிம்மதியாக இருந்துச்சு. சரி சிக்கன் கிரேவி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேங்க. உப்பு வந்து ஒரு முறை போட்டேனா 2 முறை போட்டேனான்னு கடவுளுக்கு தான் தெரியும். சரி அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் கோதுமை மாவு கொடமிளகா அது இதுன்னு போட்டு பார்த்தேன். அப்பையும் வந்து ஒன்றும் வந்து உப்பு வந்து குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. சரி என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்ட்டு.
தோட்டத்துக்கு போய் தென்னை மரத்துக்கெலாம் கொஞ்சம் தண்ணி கட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வந்து எனக்கு பட்டர்ஃப்ளைஸை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்லாம் வந்து கடவுளே வந்து காட்ஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லணும். கண்ணில் பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருந்தது. நானும் எவ்வளோ கிட்டத்தில் போய் எடுத்தாலும் எனக்கு வந்து நீ ஃபோட்டோ தானே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. ரொம்பவே அழகாக க்யூட்டாக உட்காந்தது இந்த பட்டர்ஃப்ளை. ஸோ வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். நான் தோட்டத்துக்கு போயிட்டு பட்டர்ஃப்ளையை ஏதாவது கலர் கலராக பார்த்தேன்னா திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டு கூட நான் மொபைல் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி இந்த முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் வண்டு, பொன் வண்டுன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நான் பார்ப்பேன் அங்கங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாம்புக்குன்னு இருந்துட போதுமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. எதுவாக இருந்தால் என்னங்க, நம்ம அதை தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நம்மளையும் அது எதுவுமே பண்ணாது. இந்த வெட்டுக்கிளியை பாருங்கள், நம்மளுடைய அவரைக்காய் செடியில் உட்காந்துருந்தது. நானும் எவ்வளோ தான் கிட்டத்தில் போனாலும் கண்ணை கூட முழிக்கல. அது இன்னும் விடியலன்னு நினச்சிட்ருக்கு. சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிட்டத்தில் போயிட்டு ஒரு குட்டி வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்சம் மறுபடியும் வந்து கொஞ்சம் இடங்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, சரி ஏதாவது நம்ம போடுறதுக்கு க்ளீன் பண்ணி வைப்போம், மண்ணை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குச்சிக்கிழங்கு அந்த குச்சி கிடச்சிச்சிங்க. அதை வந்து அப்படியே வந்து நட்டு விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விதைகளாக வந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது தான். எனக்கு வந்து விவசாயம் வந்து நம்மளே வந்து ஒரு செடியை வளர்த்து அதில் வந்து காய்கறிகள், அதாவது கீரை, பழம்னு பறித்து சாப்பிட்ற போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த வாழைத்தார் வந்து ரொம்பவே பெருசாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து வெட்டுற தருவாயில் இருந்துச்சு. நான் தான் ஐயோ நாளைக்கே பழுத்துரும் வெட்டு வெட்டுன்னு சொல்லிட்டு நானும் நிரஞ்சனும் சேர்ந்து ஒரு வழியாக அதை வெட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு போய் வச்சா ஒரு வாரமாக பழுக்கலைங்க. பாருங்கள், இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். சூப்பராக வந்து இறகெல்லாம் முளைச்சி அழகாக இருந்தது. லைட்டாக டச் பண்ணால் போதும் அவங்க அம்மா பறவை வந்துருச்சுன்னு நினச்சிட்டு இரைக்காக வாயை திறந்து ஒரு மாதிரி சவுண்ட் விட்டுச்சு. அது கேட்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு பேர்ட்ஸ் கூட நிறைய வளர்க்கணுன்னு ஆசை. பார்க்கலாம், ஃப்யூச்சரில் ஏதாவது கொஞ்சம் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம்.
லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த வெந்தயக்கீரை கடைசல் தான் பண்ணியிருந்தேன். கீரை வந்து ரொம்ப பெருசாக நான் விடலை, ஓரளவுக்கு வந்து சின்னதாக இருக்கிற போதே பறிச்சுட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இளங்கீரையாக இருந்துச்சு. இது இந்த மாதிரி நம்ம வந்து விளைவிச்சு சாப்பிட்றதே ஒரு பேரானந்தம்னு சொல்லலாம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் கூட நம்ம வந்து அதை வந்து காயறதுக்கு விட்டுருவோம். ஆனால் நம்ம வந்து விதைச்சி வளர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு எஃபோர்ட் எடுத்து கண்டிப்பாக அதை செஞ்சுருவோம். நானும் அப்படி தாங்க. ஆனால் வந்து கீரை வந்து நான் கொஞ்சம் சின்ன இடத்துல தான் போட்டிருந்தேன். பத்தாததுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய கோழி வேறு பாதி வந்து கொத்திடுச்சு. மீதி இருந்தது நமக்காச்சு அப்படின்னு வந்து பறிச்சிட்டேன். நிறைய கீரைகள் வந்து நம்மளே வந்து இந்த மாதிரி வந்து விதைச்சி அதை வந்து அறுவடை பண்ணி சாப்பிட்லாம். கீரை வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து ரொம்பவே நிறைஞ்சது. க்ரோ பேக்கில் வச்சு நிறைய கீரைகள் வந்து போடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளான். பார்ப்போம், நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். மதியம் லஞ்சுக்கு கீரை கடைசல், அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல், நம்மளுடைய ஃபேவரட் மாம்பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசம். இவ்வளோதாங்க லஞ்சு. சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா?